அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய வீடியோ என்ன அப்படின்னா, TNPSC Group 4 2025ஆம் ஆண்டிற்கான டே 2 கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் village administration officer vacancy position, அதாவது விஏஓ போஸ்டிங்ஸ் வந்து 9/12/2025 வரைக்கும் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ அவைலபிள் இருக்குது அப்படின்றதும், junior assistant, record clerk, variations டிபார்ட்மெண்ட்டில் அவைலபிலிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்றதும், நாளைக்கு கவுன்சிலிங் செல்லக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு ஐடியாவும் கிடைக்கிறதுக்காக தான் நம்ம டெய்லி வீடியோ கொடுத்துட்ருக்கோம் கவுன்சிலிங் தொடர்பாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விஏஓ பொசிஷனில் இதில் பிசிஎம், அதில் தமிழ் வழி பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் 2 அவைலபிள் இருக்குது. அதேமாதிரி பிசிஎம் ஜென்ரல் 7 போஸ்டிங்ஸில் 2 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 5 ரிமைனிங்கில் இருக்குது. வேறு எல்லாமே மேக்ஸிமம் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ எவ்வளோ அவைலபிள் இருக்குது அப்படின்னா 46 போஸ்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது 218 போஸ்டிங்ஸ், அதில் 172 போஸ்டிங் ஃபுல்லாகிடுச்சு. மீதி 46 போஸ்டிங்ஸ் தான் விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இருக்குது. அதில் பிசிஎம் விமன்ஸில் 3 வேக்கன்சியில் 2 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 1 ரிமைனிங்கில் இருக்குது. நேற்று நம்ம பார்த்தா அதே தான், மேக்ஸிமம் எல்லாமே சேஞ்சஸ் இல்லாமல் அப்படியே தான் இருக்குது. அதில் எஸ்சியில் ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 4ல் 3 ஃபுல்லாக இருக்குது, 1 ரிமைனிங்கில் இருக்குது. எஸ்சியில் விமன்ஸில் 4ல் 1 ஃபுல்லாக இருக்குது, ரிமைனிங் 3 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஜென்ரலில். அடுத்து எஸ்சி விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 1 அவைலபிளாக இருக்குது. அப்போ நாளைக்கு இதிலிருந்து செல்லக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக விஏஓ போஸ்டிங்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 218 விஏஓ போஸ்டிங்ஸில் 172 விஏஓ போஸ்டிங்ஸ் ஃபுல்லாகிருச்சு, மீதி 46 ரிமைனிங்கில் இருக்குது. அந்தந்த கம்யூனலில் பார்த்துக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு கவுன்சிலிங் ஹாலுக்குள்ளே போவீங்க. அங்கே பெரிய ப்ரொஜெக்ட் இருக்கும், ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்கும். அதை உங்களுடைய கம்யூனலில் உங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்ஸில் எவ்வளோ விஏஓ இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் அதை அவைலபிள் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் 46 போஸ்டிங்ஸ் வந்து டே 3ல் கிடைக்குதுன்னா அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடுத்து junior assistant, bill collector, field assistant, junior revenue inspector, record clerk, JA bill collector, field assistant, junior revenue inspector, record clerk, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகிரியில் 313இல் 214 ஃபுல்லாக இருக்குது. அவைலபிள் 99 இருக்குது. அப்போ ஜென்ரல்லையே உங்களுக்கு 313இல் 214 தான் முடிஞ்சிருக்கு. மீதி 99 போஸ்டிங் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 90இல் 69 தான் ஃபுல்லாக இருக்குது. மீதி 21 ரிமைனிங்கில் இருக்குது. அப்போ நாளைக்கு பிஎஸ்டிஎம் ஜென்ரலில் போகிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் விமன்ஸில் 127இல் 108 தான் ஃபுல்லாக இருக்குது. 19 போஸ்டிங்ஸ் ரிமைனிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஜென்ரலில் விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 35 போஸ்டிங்ஸில் 25 போஸ்டிங்ஸ் ஃபுல்லாக இருக்குது. 10 ரிமைனிங்கில் இருக்குது. அப்போ ஜென்ரலில் ஒரு 19 இருக்குது, பிஎஸ்டிஎம்மில் ஒரு 10 இருக்குது. மொத்தம் 29 போஸ்டிங்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிசி ஜென்ரலில் 262 போஸ்டிங்ஸில் 155 போஸ்டிங் ஃபுல்லாக இருக்குது. பிசி ஜென்ரலில் 262 போஸ்டிங்ஸில் 155 ஃபுல்லாக ஆயிருச்சு. 107 போஸ்டிங்ஸ் ரிமைனிங்கில் இருக்குது. 107 போஸ்டிங்ஸ் ரிமைனிங்கில் இருக்குது. அதுமாதிரி பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 73இல் 44 ஃபுல்லாக இருக்குது. ரிமைனிங் 29 இருக்குது. பிசி ஜென்ரலில் 262இல் 155 ஃபுல்லாக ஆயிருச்சு. 107 ரிமைனிங்கில் இருக்குது. பிசி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 73 போஸ்டிங்ஸில் 44 ஃபுல்லாக இருக்குது. 29 ரிமைனிங்கில் இருக்குது. பிசி விமன்ஸில் 109இல் 70 போஸ்டிங்ஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. மீதி 39 ரிமைனிங்கில் இருக்குது. அதே மாதிரி பிசி விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 33 போஸ்டிங்ஸில் 23 தான் ஃபுல்லாக இருக்குது. 10 ரிமைனிங்கில் இருக்குது. அப்போ பிசியில் ஒரு 39 வேக்கண்ட்டு விமன்ஸுக்கு இருக்குது. பிஎஸ்டிஎம் விமன்ஸில் பிசி கேட்டகரியில் ஒரு 10 வேக்கண்ட் இருக்குது. அடுத்து எம்பிசி டிசியில் ஜென்ரலில் 183 போஸ்டிங்ஸில் 93 போஸ்டிங்ஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. 90 அவைலபிளாக இருக்குது. அதாவது எம்பிசி டிசி ஜென்ரலில் 183 போஸ்டிங்ஸில் 93 போஸ்டிங்ஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. 90 போஸ்டிங்ஸ் வந்து ரிமைனிங் இருக்குது. பாதிக்கு பாதி ரிமைனிங்கில் இருக்குப்பா. அதனால் டே 6 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது எம்பிசி டிசியில். அடுத்து எம்பிசி டிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 50இல் 29 தான் ஃபுல்லாக இருக்குது. மீதி 21 ரிமைனிங்கில் இருக்குது. எம்பிசி டிசியில் நீங்கள் பிஎஸ்டிஎம் கொடுத்துருந்தீங்கன்னா ஜென்ரலில் உங்களுக்கு 50இல் 29 தான் ஃபுல்லாக இருக்குது. 21 ரிமைனிங்கில் இருக்குது. இதிலே விமன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி டிசி விமன்ஸில் 91 போஸ்டிங்ஸில் 54 தான் ஃபுல்லாக இருக்குது. 37 ரிமைனிங்கில் இருக்குது. 91இல் 54 ஃபுல்லாக இருக்குது. 37 ரிமைனிங்கில் இருக்குது. அதே எம்பிசி டிசி விமன்ஸ் பிஎஸ்டிஎம்மில் 21இல் 12 தான் ஃபுல்லாக இருக்குது. 9 ரிமைனிங்கில் இருக்குது. 9 ரிமைனிங்கில் இருக்குது. நாளைக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. விமன்ஸில் அங்கே ஒரு 37 இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஒரு 9 இருக்குது.
பிசிஎம் முஸ்லீம்ஸில் ஜென்ரலில் 38 போஸ்டிங்ஸில் 6 தான் ஃபுல்லாக இருக்குது. மீதி 32 போஸ்டிங் பாதிக்கு மேலே 4ல் 3 பங்குக்கு மேலே அவைலபிள் இருக்குது. 32 போஸ்டிங்ஸ் அவைலபிள் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் 38ல் 6 தான் ஃபுல்லாக இருக்குது, 32 ரிமைனிங்கில் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 8மே ஃபுல்லாக இல்லை. பிசிஎம் முஸ்லீம்ஸில் பிஎஸ்டிஎம்மில் உங்களுக்கு 8மே ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்கள் அவைலபிள் எடுத்துக்கலாம். அதேமாதிரி பிசிஎம் விமன்ஸில் 10ல் 2 தான் ஃபுல்லாக இருக்குது, 8 ரிமைனிங்கில் இருக்குது. பிசிஎம் விமன்ஸில் 10ல் 8 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 8 ரிமைனிங்கில் இருக்குது. 2 தான் ஃபுல்லாக இருக்குது, 8 ரிமைனிங். அதேமாதிரி பிசிஎம்ஸில் விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 1 அவைலபிள் இருக்குது, 1 ஃபுல்லாகாமல் இருக்குது. அடுத்து எஸ்சிஏல ஜென்ரலில் 30 வேக்கண்டில் 4 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 26 ரிமைனிங்கில் இருக்குது. எஸ்சிஏல ஜென்ரலில் 30 வேக்கண்டில் 4 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 26 அவைலபிள் இருக்குது. எஸ்சிஏல ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் தமிழ் வழி சான்றிதழில் 10 வேக்கன்சியில் 10மே ஃபுல்லாகல. எஸ்சிஏல ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 10 வேக்கண்ட் அவைலபிள் இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் 276 வேக்கண்டில் 41 தான் ஃபுல்லாக இருக்குது, 235 அவைலபிள் இருக்குது. நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதிலிருந்து என்ன ஒரு ஐடியா கிடைக்கிறேன், ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு 30 பேர்கிட்ட தான் எடுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு லாஸ்ட் டே கவுன்சிலிங் வரைக்கும் கூட விமன்ஸுக்கும் சான்ஸ் இருக்குது, ஜென்ரலையும் சான்ஸ் இருக்குது. புரியுதுங்களா? இதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், போஸ்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்றத. அதேமாதிரி எஸ்சியில் ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 42 தான், 7 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 35 இருக்குது. மீதி 35 இருக்குது. 42ல் 7 தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், 35 இருக்குது ரிமைனிங். அடுத்து எஸ்சியில் விமன்ஸில் 64ல் 9 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 55 ரிமைனிங்கில் இருக்குது. அதே மாதிரி எஸ்சியில் விமன்ஸில் பிஎஸ்டிஎம்மில் 18ல் 4 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 14 ரிமைனிங்கில் இருக்குது. ஸோ இந்த கேட்டகிரிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 2232 போஸ்டிங், 22 22, அதாவது 2232 போஸ்டிங்ஸில் 973 தான் இன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. மீதி 1259 போஸ்டிங் ரிமைனிங்கில் இருக்குது. இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பாதிக்கு மேலே அவைலபிள் இருக்குப்பா. 2232ல் 973 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 1259 ரிமைனிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த சிறை கோர்ட்டு டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேக்கன்சி வந்து அவைலபிள் அப்படியே தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 264 தான் 3 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 261 இருக்குது. ஸோ அந்தந்த ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 264ல் 3 தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி 261 ரிமைனிங்கில் இருக்குது. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஹச்ஆர்இ, அதாவது என்னென்னா இந்து சமய அறநிலையத்துறையில் ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்ட் இருக்குது, அதுவும் ஃபுல்லாகிருச்சு. அதே மாதிரி பிசி ஜென்ரலில் ஒரு வேக்கன்ட் இருக்குது, அதுவும் ஃபுல்லாகிருச்சு. ஓகேங்களா? இதில் ஒரு வேக்கண்ட் தான் ஃபுல்லாக இல்லை, 4ல் 3 ஃபுல்லாகிருச்சு, 1 தான் ஃபுல்லாக இல்லை. அடுத்து அசஸர் போஸ்டிங், டிஎன்இபியில் அசஸர் போஸ்டிங். இந்த அசஸர்ன்றது என்னென்னா ரீடிங் எடுக்க வராங்கல்ல, அதாவது டிஎன்இபியிலேருந்து மாதாந்திர கணக்கெடுக்க வராங்களா வீட்டுக்கு, அதான் அசஸர் போஸ்டிங். அதில் வந்து எஸ்டியில் ஜென்ரலில் 27 வேக்கண்ட் இருக்குது, அது அப்படியே அவைலபிளாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்டியில் 27 வேக்கண்ட் ஜென்ரல்லே இருக்குது, அது யாரும் எடுக்கலை. அடுத்து assistant in Tamil Nadu pollution control, அதாவது என்னென்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டுத்துறை, தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டுத்துறை, அதுலேருந்து டே கவுன்சிலிங்கில் அவைலபிள் அப்படியே தான் இருக்குது, யாருமே அதிகமாக எடுக்கலை. மொத்த வேக்கண்ட் வந்து 54, 54மே ஃபுல்லாக. இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ஸில் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஜென்ரல் கேட்டகிரியில் 9 வேக்கண்டில் 9மே ஃபுல்லாக, ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் 3மே ஃபுல்லாக, ஜென்ரலில் விமன்ஸில் 4, 4மே ஃபுல்லாக, இப்படி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இந்த 53 கிட்ட 54 போஸ்டிங்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ இந்த கம்யூனலில் இருக்கவங்க இந்த 54 போஸ்டிங்ஸில் ஓன் டிஸ்ட்ரிக்ஸில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டுத்துறை உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டே 2 கவுன்சிலிங் போகிறவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior executive cooperative milk production ஃபெடரேஷனில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. அடுத்து junior assistant in Waqf board. வக்போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் 3 கேட்டகரி இருக்குது, 3மே அவைலபிள் இல்லை, சாரி 3மே அவைலபிள் இருக்குது. பிசிஎம்மில் பிஎஸ்டிஎம்மில் 1 இருக்குது. அப்போ மொத்தம் 5 வேக்கண்ட், 5 வேக்கண்ட்டுமே ஃபுல்லாக இல்லை. ஸோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதான் இன்றைக்கி டே 2 கவுன்சிலிங்க்கு என்னால் முடிஞ்ச ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். டே 3ல் சந்திப்போம்.